விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பழைய ஏழாயிரம் பண்ணையில் வேப்ப மரங்கள் புடைசூழ இயற்கையான சூழலில் அழகுற அமைந்துள்ளது ஸ்ரீ ஏமராஜ் கோயில். பஞ்ச தீர்த்த யமதர்மராஜா என்றும் கூறுகின்றனர். ஏனெனில் இந்த கோயிலைச் சுற்றி 5 தீர்த்த கிணறுகள் அழகுற அமைந்துள்ளன. இங்கு மயில்களின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. ஸ்ரீ வாஞ்சியத்திலிருந்து பிடிமண் எடுத்து முன்னோர்கள் செய்தது என்று கூறப்படுகிறது. யமதர்மராஜாக்கு என சில ஊர்களில் மட்டுமே கோயில் உண்டு. அதில் நான் பிறந்த ஊரான பழைய ஏழாயிரம் பண்ணையும் ஒன்று என்று கூறுவதில் பெருமை கொள்கிறேன். யமதர்மராஜா கேட்கிற வரம் கொடுப்பவர் என்று நம்பப்படுகிறது. இங்கு வெளியூரிலிருந்து வரும் பக்தர்கள் முடிகாணிக்கை செலுத்தி பொங்கல் வைத்து சாமி கும்பிடுகின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் ரெகுலராக வருகின்றனர். நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்கிற வரம் கொடுப்பவர் என்று நம்புகின்றனர். தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி மன நிறைவுடன் வீடு திரும்புகின்றனர்.